ஹாய், இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். ஒரு கிராமத்தில் உள்ள குளத்தில் மூன்று மீன்கள் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தன. இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிராமத்தில் அப்படின்னா என்ன சொல்லலாம்? இன் எ வில்லேஜ். உள்ள குளத்தில் அப்படின்னு சொல்லும் போது பாண்ட். மூன்று மீன்கள் அப்படின்னா த்ரீ ஃபிஷ். இங்க நீங்க ஃபிஷ்ஷஸ் ப்ளூரல்ல தானே இருக்கு மீன்கள் அப்படின்னு, ஏன் ஃபிஷ் போடுறீங்க, ஃபிஷ்ஷஸ் போடலாமே அப்படின்னு சொல்லாதீங்க. மீன்கள் அப்படின்னா ஃபிஷ் தான் அர்த்தம். அது ஒன் ஃபிஷ்ஷா இருந்தாலும் டூ ஃபிஷ்ஷா இருந்தாலும் த்ரீ ஃபிஷ்ஷா இருந்தாலும் ஃபிஷ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிஷ்ஷோட ப்ளூரல் ஃபார்மும் இதான், ஃபிஷ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு எங்க சொல்லலாம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபிஷ் இருக்கும்ல, வேற வேற மீன்கள், அப்போதான் நம்ம என்ன சொல்லணும், ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லணும். ஒரு மீன் இருக்கு, இன்னொரு மீன் இருக்கு, இன்னொரு மீன் இருக்கு. இப்போ மூணு மீனுமே ஒரே டைப் தான். இப்போ இதை பார்த்து நீங்க என்ன சொல்லணும்னா ஃபிஷ் அப்படிதான் சொல்லணும். ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது இந்த மாதிரி டைப்ல. ஓகேவா? ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லவே கூடாது. மிகவும் நெருங்கிய நண்பர்கள். நண்பர்கள் அப்படின்னாலே நமக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா. மிகவும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னா என்ன? Very close friends. இருந்தன அப்படின்னு பாஸ்ட்ல சொல்லும் போது வேர் யூஸ் பண்ணணும். ஓகேவா? பாஸ்ட் ப்ளூரல் பத்தி ஃபிஷ்ஷஸ் பத்தி பேச போறோம். அதாவது ஃபிஷ் பத்தி, த்ரீ ஃபிஷ் பத்தி பேச போறோம். அப்போ வேர் யூஸ் பண்ண போறோம். ஓகேவா? நமக்கு தெரிஞ்ச அர்த்தங்களை எழுதியாச்சு. இப்போ நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். இத மெயினா என்ன சொல்றாங்க அப்படின்னா த்ரீ ஃபிஷ் வந்து குளத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட சொல்ல போறோம். Three fish. Three fish were இருந்தன. த்ரீ ஃபிஷ் தானே குளத்தில் இருந்தனன்னு சொல்லும் போது three fish very close friends. எங்க இருந்தாங்களாம்? வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா குளத்துல இருந்தாங்களாம். ஃபர்ஸ்ட் யாரு, என்ன, எந்த, எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருந்தாங்க அப்படின்னு லாஸ்ட்ல சொல்லணும். எங்கே, எப்போது, இதெல்லாமே லாஸ்ட்ல தான் சொல்லணும். Three fish were very close friends. Very close friends அப்படின்னு சொல்லியாச்சா? எங்க இருந்தாங்க இப்போ? இன் எ வில்லேஜ் பாண்ட் அப்படின்னு சொல்ல போறோம். In a village pond. Okay, the three fish were very close friends in a village pond. ஒரு நாள் அந்த குளத்தின் வழியாக சென்ற சில மீனவர்கள் அங்கே நிறைய மீன்கள் இருப்பதை கண்டனர் அப்படின்னு இருக்கு.
ஒரு நாள் அப்படின்னா ஒன் டே அப்படின்னு தெரியும். அந்த குளத்தின் வழியாக அப்படின்னு சொல்றாங்க. அந்த குளத்தின் வழியாக சென்ற, அப்ப அது குளத்தின் வழியாக செல்லும் போது சில மீனவர்கள் அப்படின்னு மீனிங்கா. சென்ற சில மீனவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாசிங் த்ரூ, குளத்தின் வழியாக அப்படின்னு சொல்லும் போது த்ரூ யூஸ் பண்ணிக்கலாம். சென்ற அப்படின்னு சொல்லும் போது பாசிங் த்ரூ அப்படின்னு சொல்லலாம். சில மீனவர்கள் அப்படின்னா சம் மீனவர்கள் அப்படின்னா ஃபிஷர்மேன் அப்படின்னு தெரியும். ஃபிஷர்மென், சரியா? ஃபிஷர்மேன் அப்படின்னா மீனவன் அப்படின்னு அர்த்தம். மீனவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபிஷர்மென் அப்படின்னு சொல்லணும். ப்ளூரல் ஃபார்ம் என்ன? ஃபிஷர்மென். மேன் அப்படின்னு போட்டா ஒரு ஆளை குறிக்கும், மென் அப்படின்னு போட்டா மீனவர்கள் அப்படின்னு மீனிங் ஆகும். அந்த குளத்தின் அப்படின்னு சொல்லும் போது that bond, அங்கே நிறைய மீன்கள் இருப்பதை கண்டனர் அப்படின்னு இருக்கு. கண்டனர் அப்படின்னா பார்த்தனர் அப்படின்னு அர்த்தம். அப்ப இங்க ஷான் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே நிறைய மீன்கள் இருக்கு. இப்ப பாருங்க, இங்க நிறைய மீன்கள் அப்படின்னு இருக்கு. நிறைய ஃபிஷ் அப்படின்னா நிறைய அர்த்தம். இந்த மாதிரி நிறைய இப்படி இருந்தா ஃபிஷ்ஷஸ் யூஸ் பண்ணலாம். ஒன் ஃபிஷ்ஷோ டூ ஃபிஷ்ஷோ த்ரீ ஃபிஷ்ஷோ இருந்தா த்ரீ ஃபிஷ், டூ ஃபிஷ் அப்படிதான் சொல்லணும். இப்படி நிறைய மீன்கள் எக்கச்சக்கமா இருந்துச்சுன்னா ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளூரல் ஃபார்ம். ஓகேவா? நிறைய மீன்கள் அப்படின்னா, நிறைய அப்படின்னா பிளண்டி, மீன்கள் அப்படின்னா ஃபிஷ்ஷஸ். ஓகேவா? பிளண்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ், நிறைய மீன்கள் இருப்பதை கண்டனர். இப்போ நம்ம சென்டென்ஸை மேக் பண்ணலாம். ஒரு நாள் அந்த குளத்தின் வழியாக சென்ற சில மீனவர்கள் அங்கே நிறைய மீன்கள் இருப்பதை கண்டனர். இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ணலாமா? ஒன் டே, ஒன் டே அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ யாரை பத்தி சொல்றோம்னா சம் ஃபிஷர்மேன் வந்து பாசிங் த்ரூ that bond அப்படின்னு எழுதணும். சம் ஃபிஷர்மேன் மீனவர்கள் கிராஸ் பண்ணும்போது பார்த்தாங்க அப்படின்னு சொல்ல போறோமா? அப்போ சம் ஃபிஷர்மேன் சப் சப்ஜெக்ட் இதுதான் fisherman. Some fishermen passing through passing through that pond, அந்த குளத்தின் அப்படின்னு சொல்லும்போது that bond.
அந்த குளத்தின் வழியாக த்ரூ சொல்லிட்டோம், எழுதியாச்சு. சில மீனவர்களும் எழுதியாச்சு. அங்கே நிறைய மீன்கள் இருப்பதை கண்டனர் அப்படின்னு சொல்றாங்க. Saw blood saw plenty of fishes, நிறைய மீன்கள் இருப்பதை பார்த்தனர் இல்லைன்னா கண்டனர். அவர்களில் ஒரு மீனவன், இங்கே பாருங்கள், இந்த குளத்தில் நிறைய மீன்கள் உள்ளன. இப்ப ஏற்கனவே மாலை நேரம் ஆகிவிட்டது. நாம் நாளை காலை வந்து அனைத்து மீன்களையும் பிடிக்க வேண்டும் என்று சொன்னார் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஒரு மீனவர் வந்து சொல்றாரு. அவர்களில் ஒரு மீனவர் அப்படின்னு சொல்லும்போது அவர்களில் ஒரு மீனவர் அப்படின்னா ஒன் ஆஃப் the fisherman. ஓகேவா? அவர்களில் ஒரு அப்படின்னு சொல்லும்போது ஒன் ஆஃப் the அப்படின்னு சொல்லலாமா? மீனவர் அப்படின்னு சொல்லும் போது ஃபிஷர்மேன். ஃபிஷர்மேன் இங்க என்ன யூஸ் பண்றோம்? மேன். மீனவன் அப்படின்னு இருக்கனால மேன் அப்படின்னு யூஸ் பண்றோம். மீனவர்கள் அப்படின்னு இல்ல, மீனவன் அப்படின்றதுனால மேன் அப்படின்னு சொல்றோம். இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கள் அப்படின்னா லுக் here அப்படின்னு அர்த்தமா? இந்த குளத்தில் அப்படின்னா this bond, நிறைய மீன்கள், நிறைய மீன்கள் உள்ளன. சோ மெனி ஃபிஷஸ் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். நிறைய வேர்ட்ஸ் நமக்கு தெரிஞ்சா அதை நிறைய இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஆஃப் the fisherman எழுதியாச்சு. Look here, so many fishes in this pond அப்படின்னு சொல்றாங்க. சோ மெனினாலும் நிறைய தான் அர்த்தம். இப்ப அப்படின்னா நவ் அப்படின்னு தெரியும். ஏற்கனவே அப்படின்னா என்ன? ஆல்ரெடி. மாலை நேரம் அப்படின்னா ஈவினிங் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்போங்கிறது நவ்வா? நவ் எழுதியாச்சு, விடுங்க. நாம் நாளை அப்படின்னா வி, நாளை காலை அப்படின்னா டுமாரோ மார்னிங், வந்து அப்படின்னு சொல்லும்போது கம். நம்ம நாளை காலையில கண்டிப்பா வந்து இந்த மீனை பிடிச்சிடணும் அப்படின்ற மீனிங்ல சொல்றதுனால நம்ம should come சேர்க்க போறோம். சரியா? அனைத்து மீன்களையும் பிடிக்க வேண்டும், எல்லா மீனையும் நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கேட்ச் தம் ஆல் என்று சொன்னார் அப்படின்னு இருக்கு. என்று சொன்னார் அப்படின்னா என்ன நமக்கு தெரியும் ஏற்கனவே. ஃபிஷர்மேன் செட், சொல்றது அப்படின்னா செட். கேட்ச் தம் ஆல்.
ஓகேவா? இப்போ தெரிஞ்ச வேர்ட்ஸ்லாம் நம்ம எழுதிட்டோமா? இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்ன? One of the fisherman said. அவர் தானே சொல்றாரு. So one of the fisherman said, அதுதான் ஃபர்ஸ்ட் வரும். One of the fisherman said, look here. இங்க பாருங்க, இந்த குளத்துல நிறைய மீன்கள் உள்ளன. லுக் here, பாருங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்றது. Look here, so many fishes in this pond. இந்த குளத்தில் அப்படின்னு சொல்லும்போது in this pond. So manyன்னு use பண்றோம். இங்க நிறைய அப்படின்றதுக்கு so many அப்படின்னு யூஸ் பண்ணியாச்சு. ஆஹ் இப்ப ஏற்கனவே மாலை நேரம் ஆகிவிட்டது. இப்ப அப்படின்னா now. Already மாலை நேரம் அப்படின்னு சொன்னா it's already evening now அப்படி சொல்லலாமா? It's already evening now. ஏற்கனவே மாலை நேரம் ஆகிவிட்டது. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க? நம் நாளை காலை வந்து அனைத்து மீன்களையும் பிடிக்க வேண்டும். நம்ம நாளை காலையில வந்து அனைத்து மீன்களையும் பிடிக்க வேண்டும். அப்போ we should come, ஏன்னா கண்டிப்பா வரணும் அப்படின்னு மீனிங்ல சொல்றாங்க. We should come tomorrow morning and catch them all. எல்லா மீன்களையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Catch them all. ஒரு புத்திசாலி மீன், a wisest fish. புத்திசாலி அப்படின்னா wisest. மற்ற இரண்டு மீன்களையும், மற்ற அப்படின்னா அதர், இரண்டு மீன்கள்னு சொல்லும் போது டூ ஃபிஷ். அழைத்து அப்படின்னா கால்டு, பாஸ்ட்ல இருக்கனால கால்டு. ஃபிஷர்மேன் அப்படின்னா என்ன? மீனவன். என்ன சொன்னார் என்பதை கேட்டீர்களா அப்படின்னு கொஸ்டினா கேக்குறாங்களா? என்பதை கேட்டீங்களா அப்படின்னு பாஸ்ட்ல இருக்கனால did you hear அப்படின்னு கேட்க போறோம். அப்ப did you ஹியர்னு எழுதியாச்சு. என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்கு what the, யார யார் என்ன சொன்னார்னு கேக்குறாங்க. அப்ப ஃபிஷர்மேன் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லும் போது ஷெட்.
இன்றிரவு அப்படின்னா டுநைட். இந்த குளத்தில் அப்படின்னா this bond. இருந்து வெளியேறி அப்படின்னா லீவ். இந்த குளத்துல இருந்து நம்ம வெளியேறணும் அப்படின்னு சொல்றாங்க, அப்ப லீவ். விரைவாக அப்படின்னா குவிக்லி. ஒரு பாதுகாப்பான அப்படின்னா பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொல்லும் போது சேஃப் பிளேஸ். இடத்திற்கு அப்படின்னா என்ன? பிளேஸ். செல்ல வேண்டும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொல்லும் போது செல்றதுக்கு நம்ம மூவ் அப்படின்னு யூஸ் பண்ணணும், சரியா? கோ அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்க ஒரு இடத்துல இருந்து வெளியேறி இன்னொரு இடத்துக்கு போக போறாங்க, அப்போ செல் செல்ல வேண்டும் அப்படின்னா மூவ் என்று சொன்னது அப்படின்னா செட். ஓகேவா? சொன்னது அப்படின்னு சொல்றாங்க, செட். இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ணலாமா? A wisest fish, அதான் ஃபர்ஸ்ட் லைன். இங்க கால்டு அதர் டூ ஃபிஷ் அப்படின்னு எழுதணும். கால்டு ஏன்னா அழைத்தது, called other two fish, called other two fish. மீனவன் என்ன சொன்னான் என்பதை கேட்டீங்களா? What the fisherman said, did you hear அப்படின்னு கேக்குது. ஓகேவா? Did you hear what the fisherman said? எப்படி வேணாலும் சொல்லலாம். Did you hear what the fisherman said? Fisherman சொன்னதை கேட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்கு? இன்றிரவு இந்த குளத்திலிருந்து வெளியேறி விரைவாக ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னது. சொன்னது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சொன்னது அப்படின்னு சொல்லும்போது we should, நம்ம இந்த குளத்துல இருந்து வெளியேறி அப்படித்தானே, we should leave, நம்ம கண்டிப்பா போகணும். அப்போ we should leave this pond. We should leave this pond tonight. இன்று இரவு. இன்று இரவு அப்படின்னா என்ன? டுநைட். ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு செல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மூவ் டு எ இடத்திற்கு செல்லணும் அப்படின்னு சொல்லும்போது move to a safe place. Safe place quickly, சீக்கிரமாக, விரைவாக அப்படின்னு சொல்லும்போது குவிக்லி. இரண்டாவது மீன் அப்படின்னா the second fish. அதனை ஏற்றுக்கொண்டு, ஏற்றுக்கொள்கிறதுக்கு அக்ரி அப்படின்னு சொல்லலாம். ஏற்றுக்கொண்டு அப்படின்னு சொல்லும்போது அக்ரீட் அப்படின்னு எழுதியிருக்கேன். நாம் அப்படின்னா வி, இனி அப்படின்னா எனிமோர், இங்கே அப்படின்னா ஹியர், இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கன்னா நெகட்டிவா சொல்றாங்க, ஸோ not சேர்க்கணும்.
இந்த சென்டென்ஸ் எழுதும் போது சொல்றேன். என்று சொன்னது அப்படின்னா செட், ஆனால் அப்படின்னா பட், மூன்றாவது மீன்னா தேர்ட் ஃபிஷ், லாஃப் சிரிக்க ஆரம்பித்தது, லாஃபிங் அங்கே ஆரம்பித்தது அப்படின்னா ஸ்டார்டட், இதுதான் அப்படின்னா this is, நம்முடைய அப்படின்னு சொல்லும்போது அவர், வாழ்விடம் அப்படின்னா நம்முடைய வாழ்விடம், நம்ம இங்கதான் இருக்கணும், நம்ம வீடு இது அப்படின்னு சொல்றது. ஸோ ஹோம் அப்படின்னு எழுதியிருக்கேன். நாம் அப்படின்னா வி, இங்கிருந்து இப்படி ஓடக்கூடாது, லைக் this, இப்படி அப்படின்னா like this, not run away ஓடக்கூடாது அப்படின்னா நாட் ரேன் அவே என்றது அப்படின்னா ரீப்ளை பண்ணுது அதுக்கு. சரியா? இப்போ இரண்டாவது மீன் அப்படின்னு சொல்லும்போது the second fish, the second fish agreed. யார் அக்ரி பண்ணுச்சு? அந்த சொன்ன ஃபிஷ்ன்றதுனால ஹிம் அப்படின்னு சொல்றோம். Agreed to him and said, என்ன சொல்லுச்சு? நாம இனிமே இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுச்சா? We should not, ஏன் should not பண்ண சொல்றோம் அப்படின்னா நம்ம இனிமே இருக்க வேண்டாம் அப்படின்னு கண்டிப்பா அவங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்க மீனவர்கள் பேசுறத கேட்டுருச்சுல அப்படின்னா நம்ம கண்டிப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்போ should not use பண்ணலாம். We should not be here, we should not be here anymore, இனிமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களா? எனி மோர், இனி அப்படின்னு சொல்லும் போது எனி மோர். அடுத்தது என்ன? ஆனால் மூன்றாவது மீன் சிரிக்க ஆரம்பித்தது அப்படின்னு இருக்கு. But the third fish started லாஃபிங். But the third fish started லாஃபிங், சிரிக்க ஆரம்பித்தது. இதுதான் நம்முடைய வாழ்விடம். This is our home. This is our home. நாம ஏன் போனோம், இது நம்மளோட ஹோம் அப்படின்னு சொல்றாங்க. We should not run away like this. இது மாதிரி, இப்படி அப்படின்னு சொல்லுவோம், like this. We should not run away like this. இப்படி நம்ம ஓடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது மீனை சமாதானப்படுத்த முடியாமல், மூன்றாவது மீன் அப்படின்னா தேர்ட் ஃபிஷ், சமாதானப்படுத்துறது அப்படின்னா கன்வின்ஸ். முடியாமல், சமாதானப்படுத்த முடியாமல் அப்படின்னு சொல்லணும்னா அன்ஏபிள் டு கன்வின்ஸ் அப்படி கூட சொல்லலாம். அதர் டூ ஃபிஷ், அதாவது மற்ற இரு மீன்களும் அந்த குளத்திலிருந்து அன்றிரவே that night வெளியேறின, லெஃப்ட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே மீனவர்கள் அப்படின்னா ஃபிஷர்மேன் அந்த குளத்தில் that bond ஒரு பெரிய வலையை, எ பிக் நெட் நிறைய, பிளண்டி ஃபிஷ், ஃபிஷ்ஷஸ் மீன்களை, அந்த மூன்று மீன்கள் தவிர நிறைய மீன்கள் இருந்துச்சு அப்படின்னா ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்ல போறோம். பிடித்தனர் அப்படின்னா caught. Unable to convince the third fish, other two fish left the pond that night. The next day, the fisherman put a big net in that pond and caught a plenty of fishes. Okay, இதோட இந்த ஸ்டோரி முடிஞ்சிச்சு. இதுல நிறைய வேர்ட்ஸுக்கான மீனிங் உங்களுக்கு கத்திருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.